மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. 288 தொகுதிகளுக்காக நடந்த தேர்தலில் 233 இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இணைந்து வெற்றி பெற்றிருக்கிறது. மிக குறைவான இடங்களிலேயே காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே சிவசேனா, சரத்பவார் NCP போன்றவைகளால் பெற முடிந்தது. இந்த தோல்விக்கு மிக முக்கிய காரணம் என்ன என்று அரசியல்வாதிகளும் அரசியல் அறிஞர்களும் கூறும் பொழுது மிக குறிப்பாக சொல்வது, வணக்கம். மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. 288 தொகுதிகளுக்காக நடந்த தேர்தலில் 233 இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இணைந்து வெற்றி பெற்றிருக்கிறது. மிக குறைவான இடங்களிலேயே காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே சிவசேனா, சரத்பவார் NCP போன்றவைகளால் பெற முடிந்தது. இந்த தோல்விக்கு மிக முக்கிய காரணம் என்ன என்று அரசியல்வாதிகளும் அரசியல் அறிஞர்களும் கூறும் பொழுது மிக குறிப்பாக சொல்வது, EVMகளில் நடத்தப்பட்ட குளறுபடிகள் காரணமாக தான் இந்த அனைத்து இடங்களிலும் தோல்வியை சந்திக்க வேண்டியிருந்தது. 90% இந்தியாவில் வசிக்கக்கூடிய மக்கள் மோடி வேண்டாம் என்று கூறும் பொழுதும் மோடி மட்டும் எப்படி மாநில தேர்தல்களில் ஜெயித்து வருகிறார் என்பதுதான் வேடிக்கையாகவும் வினோதமான விஷயமாகவும் இருந்தது. எலான் மஸ்க் ட்விட்டரில் ஒரு ட்வீட்டை செய்திருக்கிறார். அதாவது 6 கோடி வாக்குகளை ஒரே நாளில் எண்ணி முடிக்கப்பட்டது மிகப்பெரிய அளவில் ஆச்சரியமாக இருக்கிறது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை வைத்து. ஆனால் இங்கே கலிபோர்னியாவில் இன்னமும் வாக்குகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் அனைத்தும் பேலட் ஓட்டுகளாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இதே எலான் மஸ்க் தான் கொஞ்ச நாளுக்கு முன்னதாக EVMகள் ஹேக் செய்ய முடியும் என்றும் EVMகளை மாற்றி இந்தியா பேப்பர் பேலட்டுகளுக்கு கண்டிப்பாக திரும்ப வேண்டும் என்றும் மிகப்பெரிய அளவில் எலான் மஸ்க் ட்வீட் அளித்தது விவாத பொருளானது. அதற்கு முன்னாள் அமைச்சர் சந்திரசேகர்லாம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை ஹேக் செய்யாமல் செய்ய முடியலாம், உங்களுக்கு வேண்டுமென்றால் நாங்கள் சிறிது எடுத்துக்காட்டுகளை நாங்கள் சொல்கிறோம் என்று கூறி சந்திரசேகர் எல்லாம் சவால் விட்டதெல்லாம் நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட எலான் மஸ்க் ஒரே நாளில் 6 கோடி வாக்குகளை எண்ணி முடித்தது ஆச்சரியமாக இருக்கிறது என்பது அவருடைய கருத்துக்களுக்கு முரண்பாடாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்ல, மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலில் 5 லட்சம் வாக்குகள் அதிகமாக எண்ணப்பட்டிருக்கின்றன. அதாவது வாக்குப்பதிவு நடந்து முடிந்ததற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக எத்தனை வாக்குகள் போடப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற கணக்கிற்கும் வாக்குகள் எண்ணப்பட்ட போது எடுத்த கணக்குகளுக்கும் 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் வருகிறது. அதாவது 5 லட்சம் வாக்குகள் அதிகமாக எண்ணப்பட்டிருக்கிறது என்பது தற்போது தெள்ள தெளிவாகி இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, பல இடங்களில் 1400 வாக்குகள் 1500 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர்களுக்கிடையே அங்கே 1500 வாக்குகள் அல்லது 1200 வாக்குகள் அதிகமாக போடப்பட்டிருக்கிறது, சில இடங்களில் குறைவாக போடப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் கூறப்படுகிறது.
இப்படி பொத்தும் பொதுவாக பார்த்தால் 5 லட்சம் வாக்குகள் ஒட்டுமொத்தமாக மகாராஷ்டிரா தேர்தலில் அதிகமாக எண்ணப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பல நாட்கள் பல விஷயங்களை சொல்லியாகிவிட்டது. EVMகள் இருக்கும் வரையிலும் பாஜகவை சில இடங்களில் தொட முடியாது. அவர்கள் எங்கெங்கெல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அங்கெல்லாம் வெற்றி பெற்று விட்டார்கள். மகாராஷ்டிராவில் அவர்களால் எளிதாக 233 இடங்களை வெற்றி பெற முடிகிறது என்றால் அதன் பின்னணியில் EVMகளுடைய குளறுபடிகள் கண்டிப்பாக இருக்கிறது. அதோடு மட்டுமில்லாது தேர்தலில் இருக்கக்கூடிய விஷ பிரச்சாரங்கள், பணம் கொடுத்து மற்ற எம்எல்ஏக்களை தங்களுடைய கட்சிக்கு கொண்டு வந்ததிலிருந்து பல கட்சிகளை பிளவுபடுத்தி அதில் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய கட்சிதான் இந்த பாஜக என்பது நமக்கு தெரியும். இது அனைத்தும் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய காரணிகளாக இருக்கிறது. எதற்கென்றால் இவர்கள் மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பது. சரத்பவார் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டு வருகிறார். அந்த போராட்டம் நெடுநாளுக்கு நடக்கப் போகிறது. இது இந்தியா முழுவதுமாக பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த போராட்டம் எப்படி முடிவடைய போகிறது, EVMகளுடைய நிலைமை நிறுத்தப்படுமா என்பது இன்று வரையிலும் கேள்விக்குறியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.